வணக்கம். பல்வேறு பயனுள்ள கல்வி வேலைவாய்ப்பு செய்திகளை தினந்தோறும் உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கும் வெற்றி படிக்கட்டில் முதலில் கல்வி செய்திகளை பார்க்கலாம். கல்வி செய்திகளில் முதலில் நாம் பார்க்கவிருப்பது, தமிழகத்திலிருந்து அதிகம் பேர் ரயில்வே தேர்வு எழுதுகின்றனர். ஆனால் இறுதிக்கட்டமாக வேலைக்கு சேருவோரின் எண்ணிக்கை என்பதோ குறைவாகவே இருக்கிறது. தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு போதுமான வழிகாட்டுதல் இல்லை என்ற புகார் எழுந்துள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
ரயில்வேயில் காலியாக உள்ள கலாசி, கேங்க்மேன், பாயிண்ட்ஸ்மேன், பியூன் போன்ற குரூப் டி பணியிடங்களுக்கு அந்தந்த ரயில்வே மண்டலங்களில் உள்ள RRC எனப்படும் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல் மூலம் ஆட்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். Driver, guard, station master, loco pilot, junior engineer போன்ற குரூப் சி பணிகளுக்கு அந்தந்த மண்டலங்களில் உள்ள RRB எனப்படும் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வழியாக ஆட்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். அனைத்து ரயில்வே மண்டலங்களிலும் 3 லட்சம் பணியிடங்கள் காலியாக உள்ளன. ஆனால் அதில் 10% இடங்கள் மட்டுமே ஆண்டுதோறும் நிரப்பப்படுகின்றன. தமிழகத்திலிருந்து குரூப் சி, குரூப் டி தேர்வுகளை ஆண்டுதோறும் 4 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் எழுதுகின்றனர்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விண்ணப்பதாரர்கள் சென்னை RRBயை பொறுத்த வரைக்கும் ஏராளமான விண்ணப்பங்கள் வருகின்றன. துரதிருஷ்டவசமாக மற்ற வட இந்திய மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டில் சரியான பயிற்சி மையங்கள் கிடையாது. அதற்கான புத்தகங்களும் கிடையாது. தமிழில் பரீட்சை எழுதலாம் என்றாலும் கூட தமிழில் சரியான புத்தகங்கள் கிடையாது என்பது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம்.
தமிழகத்திலிருந்து ரயில்வே தேர்வு எழுதுவோர் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. ஆனால் இறுதியாக பணிக்கு செல்வோரின் எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் ரயில்வே தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்க அரசு சார்பில் போதுமான பயிற்சி மையங்கள் இல்லை. அதே நேரத்தில் IAS, IPS போன்ற சிவில் சர்வீஸ் பணிகளுக்கு பயிற்சி அளிக்க அரசு பயிற்சி மையம் இருக்கிறது. இதேபோல ரயில்வே பணிகளுக்கும் மத்திய அரசு அல்லது மாநில அரசு சார்பில் பயிற்சி மையங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. பயிற்சி மையம் மட்டுமின்றி தேர்வுக்கு போதுமான புத்தகங்களும் கிடைப்பதில்லை. சரியான வழிகாட்டுதல்கள் இல்லாவிட்டாலும் கூட சில மாணவர்கள் திரும்ப திரும்ப தேர்வு எழுதி விடாமுயற்சியுடன் பணியில் சேருகின்றனர்.
ஆர்ஆர்பி வந்து நான் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு தடவை இந்த கிரிமிலேயர் சர்டிஃபிகேட்டு, ஓபிசிக்கு கிரிமிலேயர் சர்டிஃபிகேட் வாங்கினோம். ஆனால் அது வந்து வேலிடிட்டி முடிஞ்சனால எனக்கு ரிஜெக்ட் ஆகிடுச்சு. அடுத்த தடவை ட்ரை பண்ண சரியான கைடன்ஸ் இல்லைனால அது வந்து எக்ஸாமை என்னால் சக்ஸஸாக முடிக்க முடியல, அதில் ஃபெயில் ஆகிட்டேன். இப்போ மறுபடியும் வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன். புக்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரெண்டு கிட்ட வாங்குறேன். படிச்சு ஏற்கனவே எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுறாங்களே அவங்ககிட்ட புக்ஸை வாங்கி நான் படிச்சுட்டு வரேன். அதுவும் இல்லாமல் 10th அந்த ITI books எல்லாம் வாங்கி படிச்சுட்டு வரேன்.
தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடி கேரள மாநிலத்திலிருந்து அதிக பேர் ரயில்வே தேர்வுகள் எழுதுகின்றனர். கேரளாவில் ரயில்வே தேர்விற்கு பயிற்சி அளிக்க பல்வேறு பயிற்சி மையங்கள் செயல்படுகின்றன. அதேபோல போதுமான புத்தகங்களும் கேரளாவில் விற்பனை செய்யப்படுகின்றன. வட மாநிலங்களில் தேர்வு எழுதுவோர் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் அவர்களுக்கு போதுமான பயிற்சிகள் மற்றும் புத்தகங்கள் கிடைக்கின்றன. எனவே அவர்களால் எளிதாக ரயில்வேயில் வேலை பெற முடிகிறது. இதே நிலை தமிழகத்திலும் ஏற்பட அரசு சார்பில் முயற்சி எடுக்கப்பட வேண்டும் என்று தேர்வு எழுதுவோர் எதிர்பார்க்கின்றனர். THANTHI செய்திகளுக்காக ஆர். ராம்குமாருடன் கே. பாலசுப்ரமணி.
அடுத்ததாக டெல்லி தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தில் BA, LLB honours உள்ளிட்ட படிப்புகளில் சேர நுழைவுத் தேர்வு எழுதுவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. வரும் கல்வி ஆண்டில் ஒருங்கிணைந்த 5 ஆண்டு BA, LLB honours மற்றும் LLM, PhD ஆகிய படிப்புகளில் சேர மாணவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஒருங்கிணைந்த BA, LLB honours படிப்பில் சேர 12ஆம் வகுப்பில் 50% அக்ரிகேட் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். LLM படிப்பில் சேர LLB அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியை கொண்டிருக்க வேண்டும். PhDயில் சேர சட்டத்தில் பட்ட மேற்படிப்பு முடித்திருக்க வேண்டும். 55% மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினோருக்கு வயது மற்றும் மதிப்பெண் தகுதியில் அரசு விதிமுறைப்படி சலுகை அளிக்கப்படும். தகுதியான விண்ணப்பதாரர்கள் ஏப்ரல் 7ஆம் தேதிக்குள் தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தின் இணையதளத்தின் வழியே விண்ணப்பிக்கலாம். டெல்லி, சென்னை உள்ளிட்ட இடங்களில் மே மாதம் 4ஆம் தேதி நுழைவுத் தேர்வு நடைபெறும். கேரளாவில் உள்ள KR Narayanan தேசிய காட்சி அறிவியல் மற்றும் கலை மையத்தில் நடிப்பு, இயக்கம் உள்ளிட்ட சினிமா படிப்புகளில் சேர விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. Script writing and direction, editing, cinematography, audiography, animation and visual effects, acting உள்ளிட்ட படிப்புகளில் கற்றுத்தரப்படுகின்றன. 12ஆம் வகுப்பு படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஜூன் 1ஆம் தேதி உள்ளபடி அதிகபட்சமாக 40 வயதுக்கு மிகாதவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். சென்னை, திருவனந்தபுரம் உள்ளிட்ட இடங்களில் நடைபெறும் நுழைவுத் தேர்வின் அடிப்படையில் மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்ப படிவம் உள்ளிட்ட இதர விவரங்களுக்கு KR Narayanan தேசிய காட்சி அறிவியல் மற்றும் கலை மையத்தின் இணையதளத்தை பார்க்கவும். IAS, IPS உள்ளிட்ட பதவிகளுக்கு நடைபெற்ற சிவில் சர்வீஸ் மெயின் தேர்வு முடிவுகள் மத்திய அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. IAS, IPS உள்ளிட்ட பதவிகளுக்கான மெயின் தேர்வுகள் கடந்த ஆண்டு டிசம்பரில் நடைபெற்றது. இந்த தேர்வில் அகில இந்திய அளவில் 3000 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்வு முடிவுகள் மத்திய அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தின் இணையதள முகவரியில் வெளியிடப்பட்டுள்ளன.
தமிழகத்திலிருந்து தேர்வு எழுதியவர்களில் 250க்கும் மேற்பட்டோர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வரும் 7ஆம் தேதி முதல் 40 நாட்களுக்கு டெல்லியில் நேர்முக தேர்வு நடைபெறவுள்ளது. நேர்முக தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு IAS, IPS, IFS உள்ளிட்ட பதவிகள் வழங்கப்படும். மெயின் தேர்வில் வெற்றி பெற்றவர்களிலிருந்து 1000க்கும் மேற்பட்டோர் தேர்வு செய்யப்படுவார்கள். அதன் பின்னரே அகில இந்திய அளவிலான ரேங்க் பட்டியலும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்களின் ரேங்க் விவரமும் தெரியவரும். சிவில் சர்வீஸ் முதன்மை தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழக அரசின் அண்ணா மேலாண்மை பயிற்சி மையத்தில் இலவசமாக மாதிரி நேர்காணல் தேர்வு நடத்தப்பட உள்ளது. சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அண்ணா மேலாண்மை பயிற்சி மையத்தில் பயிற்சி நடைபெற உள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற சிவில் சர்வீஸ் முதன்மை தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் இதில் பங்கேற்கலாம். மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க மூத்த IAS மற்றும் IPS அதிகாரிகள், கல்லூரி பேராசிரியர்களை கொண்ட குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. மாதிரி நேர்முக தேர்வு, ஆளுமை தேர்வு, சிறப்பு வகுப்புகள் நடத்தப்பட உள்ளன. முதன்மை தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் தங்களை பற்றிய விவரங்களுடன் தேர்ச்சிக்கான சான்று மற்றும் 3 புகைப்படத்துடன் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய 044 2462 1909, 044 2462 1475 என்ற தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். அடுத்ததாக இன்றைய பொது அறிவு கேள்விகளை இப்போது பார்க்கலாம். IMR என்பதன் விரிவாக்கம் என்ன? இந்தியாவில் மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தொகுதிகள் எத்தனை முறை மறுவரையறை செய்யப்பட்டுள்ளன? மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்கான முக்கியமான விதிமுறை என்ன? வாக்காளராக பதிவு செய்திருக்க வேண்டும், அத்துடன் 25 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். மத்திய அரசின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை வழங்கும் ஜூனியர் ஃபெல்லோஷிப் பெறுவதற்கான நுழைவுத் தேர்வு எழுதுவதற்கு பயோடெக்னாலஜியில் பட்ட மேற்படிப்பு படித்த மாணவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பயோடெக்னாலஜி பாடத்துடன் MSc, MTech, MVSc படித்தவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். 60% மதிப்பெண் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு 5% மதிப்பெண் சலுகை அளிக்கப்படும். பிப்ரவரி மாதத்தில் உள்ளபடி 28 வயதுக்கு குறைவாக இருப்பவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும். விருப்பம் உள்ள மாணவர்கள் மார்ச் 21ஆம் தேதிக்குள் இணையதளம் வழியே விண்ணப்பிக்க வேண்டும். டெல்லி, சென்னை, பெங்களூரு நகரங்களில் ஏப்ரல் 20ஆம் தேதி நடைபெறும் ஆன்லைன் தேர்வு வழியே மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். ஆசிரியர் தகுதி தேர்வில் கூடுதலாக தேர்ச்சி பெற்ற 46,000 பேருக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு பணி நடைபெற்று வருகிறது. சென்னை குரோம்பேட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் சான்றிதழ் சரிபார்ப்பு பணி நடைபெற்று வருகிறது. சென்னை, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 1500 பேர் சான்றிதழ் சரிபார்ப்பில் பங்கேற்றுள்ளனர்.
சென்னை தவிர மதுரை, திருச்சி, சேலம், கும்பகோணம் ஆகிய இடங்களில் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு இடத்திலும் தினந்தோறும் 1500 பேருக்கு ஒரு மாதம் வரை சான்றிதழ் சரிபார்ப்பு பணி நடைபெறுகிறது. தற்போது முதல் தாளில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற்று வருகிறது. இதன் பின்னர் இரண்டாம் தாளில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நடைபெறும். ஆசிரியர் தகுதி தேர்வில் இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு 5% மதிப்பெண் சலுகை வழங்கப்பட்டதை தொடர்ந்து கூடுதலாக 46,000 பேர் தேர்ச்சி அடைந்தது குறிப்பிடத்தக்கது. எளிமையான முறையில் ஆங்கிலம் பேசுவது குறித்து பார்த்து வருகிறோம். சென்னை டி நகர் ராமகிருஷ்ணா மிஷன் ஆசிரமத்தின் ஆங்கில பயிற்சியாளர் திரு எஸ் கணேசன் அவர்கள் ஆங்கில பாடம் எடுப்பதை இப்போது பார்க்கலாம்.
THANTHI TV நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ எஸ் ஆர் நோ கொஸ்டின்ஸ் எப்படி கேட்கிறது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதற்கு முன்னாடி உள்ள எபிசோட்ல நாம டூ, டஸ், did என்ற வார்த்தைகளை யூஸ் பண்ணி எப்படி எஸ் ஆர் நோ கொஸ்டின் கேட்கறது அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இந்த பி ஃபார்ம் ஆஃப் வெர்பு, அப்புறம் have form of verb, do form of verb, இது மூணும் தான் ஆக்சிலரி வெர்புன்னு சொல்றாங்க. ஏற்கனவே இதை பத்தி டீட்டெயிலா நம்ம பார்த்திருக்கிறோம். இப்போ நான் டூ ஃபார்ம் ஆஃப் வெர்ப், அதை டூ, டஸ், did use பண்ணி எப்படி எஸ் ஆர் நோ கொஸ்டின் கேட்கறது சொல்லிட்டேன். அடுத்தாப்புல have form of verb use பண்ணி எப்படி நாம எஸ் ஆர் நோ கொஸ்டின் கேட்கறது. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஹாவ் ஃபார்முக்கு ரெண்டு முக்கியமான யூசேஜ். ஒன்னு என்னுடைய பொசஷன், என்னுடைய உடைமை, என்கிட்ட என்ன இருக்குது அப்படின்றத சொல்றது ஒண்ணு. இன்னொன்னு ஹாவ் ஃபார்ம்ல இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் யூஸ் பண்ணி நாம எப்படி have form use பண்றதுன்றது. இப்போ முதல்ல இந்த பொசஷன், உடைமை, என்கிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை பற்றி பேசும் பொழுது அதற்கு எப்படி எஸ் ஆர் நோ கொஸ்டின் கேட்கறது அப்படிங்கறத பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். Mani has a car. Has ஏன் போடுறோம்? ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். தேர்ட் பர்சன் சிங்குலர் பிரசன்ட் டென்ஸ்ல மணி have a car தப்பு English. Mani has a car, ஏன்னா Mani singular. Mani has a car, Mani ஒரு கார் வைத்திருக்கிறான். இப்போ இந்த ஹேஸ யூஸ் பண்ணி நான் நெகட்டிவ் சென்டென்ஸ் எப்படி ஃபார்ம் பண்றது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்ப ஞாபகப்படுத்துறேன். இந்த ஹேஸ ரெண்டா பிரிக்கணும், டஸ் பிளஸ் have. அப்போ Mani has a car, Mani does not have a car அப்படின்றத negative sentence. Mani has not a car சொல்லக்கூடாது, தப்பு English. Mani does not have a car அப்படின்றதான் கரெக்ட் இங்கிலீஷ். அப்போ அந்த ஹேஸ் என்பதை டஸ் பிளஸ் have என்று பிரிக்கின்றோம். இப்ப எஸ் ஆர் நோ கொஸ்டினுக்கு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி அந்த டஸ் முன்னாடி போடுங்க, it becomes an yes or no question. Mani has a car, does Mani have a car? Yes or no question, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. Does Mani have a car? Yes, Mani has a car. No, Mani does not have a car அப்படிதான் சொல்லணும். அப்ப எஸ் போட்டும் உங்களுக்கு பதில் சொல்ல தெரியும், நோ போட்டும் பதில் சொல்ல தெரியும். அப்ப இந்த ஹேஸ் என்ற ஆக்சிலரி வேர்பை நாம பயன்படுத்தி எப்படி நெகட்டிவ் சென்டென்ஸ் ஃபார்ம் பண்றது, எப்படி yes or no question form பண்றது அப்படிங்கறத நாம இப்ப கத்துட்டு இருக்கிறோம். இப்ப ஹேஸ் என்பது நான் எப்ப யூஸ் பண்ணணும்னு சொன்னேன்? Singular, present tense, third person, not I, not you, not first person, not second person, யாரோ, the boy, the girl, எது வேணாலும். The train has 13 compartments. The train has 13 compartments. Does the train have 13 compartments? அப்ப yes or no question ஆயிடுது. The apartment has 12 flats. The apartment has 12 flats. Does the apartment have 12 flats? Yes, the apartment has 12 flats. No, the apartment does not have 12 flats. புரிஞ்சுதா? தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க.
மத்திய அரசின் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மாஸ் கம்யூனிகேஷனில் பல்வேறு பிரிவுகளில் பட்ட மேற்படிப்பு டிப்ளமோ ஜேர்னலிசம் படிக்க விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. டெல்லி, மகாராஷ்டிரா, ஒடிசா, மிசோரம், ஜம்மு, கேரளா ஆகிய மாநிலங்களில் Indian Institute of Mass Communication மையங்கள் செயல்படுகின்றன. ஜேர்னலிசம், ரேடியோ மற்றும் தொலைக்காட்சி ஜேர்னலிசம், விளம்பரம் மற்றும் பொதுமக்கள் தொடர்பு ஆகிய பிரிவுகளில் டெல்லி மையத்தில் பட்டய மேற்படிப்புகள் கற்றுத்தரப்படுகின்றன. மகாராஷ்டிரா, ஒடிசா, மிசோரம், ஜம்மு, கேரளா மையங்களில் ஜேர்னலிசத்தில் பட்டய மேற்படிப்பு கற்றுத்தரப்படுகிறது. அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். தற்போது இறுதி ஆண்டு படிப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். 1989ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதியோ அல்லது அதற்கு பின்னரோ பிறந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். Indian Institute of Mass Communication மையத்தின் இணையதளத்தில் இருந்து விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள் registrar IIMC Aruna Asaf Ali Marg, New Delhi 67 விண்ணப்பிக்க வேண்டும். வேளாண்மையில் பல்வேறு பிரிவுகளில் PhD மேற்கொள்வதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. டெல்லியில் உள்ள வேளாண்மை ஆராய்ச்சி மையம், போபாலில் உள்ள வேளாண்மை பொறியியல் மையம், பெங்களூருவில் உள்ள தோட்டக்கலை ஆராய்ச்சி மையம் ஆகியவற்றில் PhD படிப்புகள் மேற்கொள்ளலாம். பட்ட மேற்படிப்பில் 60% மதிப்பெண் பெற்றவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். பட்ட மேற்படிப்பு இறுதி ஆண்டு படித்துக் கொண்டிருப்பவர்களும் விண்ணப்பிக்கலாம். இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி மையத்தின் இணையதளத்தின் வழியே ஏப்ரல் 9ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இன்போசிஸ் நிறுவனத்தில் நடப்பு ஆண்டில் கேம்பஸ் இன்டர்வியூ, அதாவது வளாக நேர்காணல் வழியே 16,300 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். வளாக நேர்காணல்கள் மூலம் கல்லூரி இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர்களை தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் தேர்வு செய்து வருகின்றன. இன்போசிஸ் நிறுவனம் கடந்த நிதியாண்டில் 5,000 மாணவர்களை மட்டும் தேர்வு செய்தது. அதே நேரத்தில் நடப்பு ஆண்டில் 16,300 மாணவர்களை தேர்வு செய்துள்ளது. அதே நேரத்தில் கடந்த சில ஆண்டுகளில் ஒவ்வொரு வருடமும் தலா 600 கல்வி நிறுவனங்களில் இருந்து ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டனர். ஆனால் நடப்பு ஆண்டில் 250 கல்வி நிறுவனங்களில் இருந்துதான் மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். சிறந்த கல்வி நிறுவனங்களில் இருந்து மட்டும் அதிக எண்ணிக்கையிலான மாணவர்களை இன்போசிஸ் நிறுவனம் தேர்வு செய்துள்ளதாக அந்நிறுவனத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இன்றைய பொது அறிவு கேள்விகளுக்கான விடைகளை இப்போது பார்க்கலாம். IMR என்பதன் விரிவாக்கம் என்ன என்ற கேள்விக்கு இன்ஃபன்ட் மார்டாலிட்டி ரேட் என்பதுதான் இதன் விரிவாக்கமாகும். கடந்த நிதியாண்டில் வெளியிடப்பட்ட ஆண்டு சுகாதார ஆய்வு அறிக்கையின்படி இந்தியாவில் பிறக்கும் 1000 குழந்தைகளில் சராசரியாக 42 குழந்தைகள் இறந்து விடுகின்றன. இதன் எண்ணிக்கையை 29ஆக குறைக்க வேண்டும் என்று மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இந்தியாவில் மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தொகுதிகள் இதுவரை எத்தனை முறை மறுவரையறை செய்யப்பட்டுள்ளன என்ற கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. 4 முறை மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளன. 1952, 63 மற்றும் 73, 2002 ஆகிய ஆண்டுகளில் தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளன. அடுத்த கேள்வி, மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்கு விதிக்கப்பட்டுள்ள முக்கியமான விதிமுறை என்ன என்பது. அதற்கான விடை வாக்காளராக பதிவு செய்திருக்க வேண்டும், அத்துடன் 25 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும் என்பது. இந்திய கடற்படையில் நிர்வாகம் மற்றும் தொழில்நுட்ப பிரிவில் ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் ஆபீசர்ஸாக பணியாற்ற பொறியியல் பட்டதாரிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. 1990ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி முதல் 1995ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி வரை பிறந்த 19.5 வயது முதல் 25 வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். BE BTech பட்டப்படிப்பில் 65% அக்ரிகேட் எடுத்தவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். மார்ச் 26ஆம் தேதிக்குள் இந்திய கடற்படையின் இணையதளத்தின் வழியே விண்ணப்பிக்க வேண்டும். பொறியியல் பட்டப்படிப்பில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் மே மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை நடைபெறும் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு எள்ளிமலாவில் உள்ள கடற்படை அகாடமியில் பயிற்சி அளிக்கப்படும். இத்துடன் VETRIPADIKATTU நிறைவடைகிறது. தொடர்ந்து வருவது மைதானம். இணைந்திருங்கள் THANTHIயுடன்.